இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஆதியாகமம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு வசனம் பதினான்கு. அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். யெகோவா ஈரே என்ற நாமத்தினால அழைக்கப்படுகிறவர் நம்முடைய ஆண்டவர். பிரியமானவர்களே, அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிறவர். உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு சூழ்நிலைகள், ஏதோ ஒரு காரியங்களுக்காக தேவ சமூகத்துல ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க, ஏதோ ஒரு தேவைக்காக ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. யெகோவா ஈரே எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிற ஆண்டவர் நிச்சயமாய் உங்க வாழ்க்கையிலும் அவர் அற்புதத்தை செய்வார். கடந்த நாட்களில் நான் சென்னைக்கு கடந்து போயிருந்தேன். அந்த நாட்களில் எங்களை ரட்சிப்புக்குள்ளாக நடத்தின பாஸ்டர் மங்கள்ராஜ் ஐயா அவர்களது ஆலயத்தில் ஒரு வாரம் விபிஎஸ் நடந்தது. இந்த விபிஎஸ்க்கான ஆயத்தங்கள் எல்லாவற்றையும் செய்து கொண்டிருந்தார்கள். அநேக தேவைகளும் அந்த நாட்களில் காணப்பட்டது. அதற்காக சர்ச்சில் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆனாலும் ஒரு சில பேர் மாத்திரமே நான் கொடுப்பேன் அப்படின்னு தீர்மானம் எடுத்திருந்தாங்க. மீதி பேலன்ஸ் நாட்கள் இன்னும் தேவைகள் சந்திக்கப்படாமல் இருந்தது. அப்பொழுதுதான் மெசேஜ் டைம்ல போதகருடைய வாயிலிருந்து கடந்து வந்த வார்த்தை தான், கர்த்தர் பார்த்து கொள்வார், கர்த்தர் இதற்கான தேவைகளை எல்லாம் சந்திப்பார், இது அவருடைய ஊழியம் அப்படின்ற வார்த்தை போதகருடைய நாவிலிருந்து கடந்து வந்தது. பிரியமானவர்களே, அந்த வார்த்தை விசுவாசத்தோடு கடந்து வந்ததுனால விபிஎஸ் ஆரம்ப நாளிலிருந்து அந்த விபிஎஸ் முடிகிற வரைக்கும் எல்லா காரியத்தையும், தேவைகளாக இருக்கட்டும், ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தரே பார்த்து கொண்டார். கர்த்தர் ஆச்சரியமாக நடத்தினார், அதிசயமாக நடத்தினார். ஆரம்பத்தில் ஸ்டார்ட் பண்ண அந்த ஊழியத்தில் முடிவு வரைக்கும் ஒவ்வொரு நாளுக்கான பிள்ளைகளுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கறதா இருக்கட்டும், பிள்ளைகளுக்கு ப்ரைஸ் வாங்கி தருகிற காரியமா இருக்கட்டும், எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொண்டார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. உங்க வாழ்க்கையிலும் ஆண்டவர் இருக்கிறார். அவர் அற்புதத்தை செய்கிறவர், அவர் அதிசயங்களை செய்கிறவர். உங்க வாழ்க்கையிலும் அவர் எல்லாவற்றையும் செய்வார். அற்புதத்தை நீங்கள் சீக்கிரத்துல காணப்போகிறீர்கள். யெகோவா ஈரே என்ற நாமமுடைய ஆண்டவர் எல்லாவற்றையும் மாற்றுவார். உங்க பிரச்சனைகள், நெருக்கங்கள், போராட்டங்கள், உங்க பலவீனங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றுவார். அவர் அற்புதத்தை செய்வார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. யெகோவா ஈரே என்ற நாமத்தினால் அறியப்பட்டவர் எல்லாவற்றையும் பார்க்கிற ஆண்டவர் அப்பா, நீர் அற்புதத்தை செய்வீராக. தேவ பிள்ளைகள் எந்த காரியத்துக்காக செபித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியத்தில் அற்புதங்கள் நடக்கட்டும், அதிசயங்கள் நடக்கட்டும், பெரிய காரியங்களை செய்வீராக. தேவ சமூகத்தில் எந்த காரியத்துக்காக விண்ணப்பங்களை ஏறெடுத்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியத்தில் சீக்கிரத்தில் கர்த்தர் கிரியை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்கள் கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். நிச்சயமாக உங்க வாழ்க்கையிலும் அவர் அற்புதத்தை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.